ஒன்றிய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை புறக்கணித்ததை கண்டித்து திமுக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். பத்து ஆண்டு கால ஆட்சியில் சுரண்டி குட்டி சுவராக்கியது பத்தாமல் மீண்டும் தமிழ்நாடு உள்ளிட்ட அவர்கள் ஆளாத மாநிலங்களை வஞ்சிப்பதாக முன்னாள் அமைச்சர் நாசர் குற்றச்சாட்டு. தமிழ்நாட்டை புறக்கணித்த ஆளும் ஒன்றிய அரசின் பட்ஜெட்டையும் பாசிச பாஜக ஒன்றிய அரசையும் கண்டித்து திருவள்ளூர் மத்திய மாவட்ட திமுக சார்பில் நடைபெற்ற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் ஆவடி மாநகராட்சி அருகே உள்ள திடலில் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சரும் திருவள்ளூர் மத்திய மாவட்ட செயலாளர் ஆவடி சாமு நாசர் எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான கட்சியினர் ஒன்றிய அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனிடையே பேசிய முன்னாள் அமைச்சர் ஆவடி சாமு நாசர் எம்எல்ஏ, தமிழ்நாடு அரசு அதிக வரி செலுத்திய போதும் தமிழ்நாடு மத்திய நிதிநிலை அறிக்கையில் முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு தன் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள தனக்கு சாதகமான மாநிலங்களுக்கு ஏற்றாற்போல் நிதிநிலை அறிக்கையை வெளியிட்டுள்ளது எனவும் குற்றம் சாட்டினார்.
மருத்துவமனை இன்னும் காணவில்லை.
என்னாச்சு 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 மெட்ரோ ரயில் நிதி என்னாச்சு?
என்னாச்சு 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 என்னாச்சு? மெட்ரோ நிதி என்னாச்சு?
மெட்ரோ ரயில் நிதி என்னாச்சு?
மெட்ரோ ரயில் என்னாச்சு?
எங்க போச்சு எங்க போச்சு எங்க போச்சு எங்க போச்சு தமிழ்நாட்டு வரி பணம் எங்க போச்சு எங்க போச்சு?
எங்க போச்சு எங்க போச்சு எங்க போச்சு எங்க போச்சு? தமிழ்நாட்டு வரி பணம் எங்க போச்சு எங்க போச்சு?
ஏமாற்றாதே ஏமாற்றாதே
ஏமாற்றாதே ஏமாற்றாதே
ஏமாற்றாதே ஏமாற்றாதே
ஏமாற்றாதே ஏமாற்றாதே.
தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றாதே.
தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றாதே.
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே மோடி அரசே மோடி அரசே, தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே. தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றாதே.
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே. ஆட்சி என்னாச்சு?
மெட்ரோ நிதி என்னாச்சு?
மெட்ரோ நிதி என்னாச்சு?
மெட்ரோ நிதி என்னாச்சு?
மெட்ரோ நிதி என்னாச்சு?
எங்க போச்சு எங்க?